நம்மளை போட்டாடுங்க மூச்சாங்க. பக்கத்தில் வாங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ஆ, என்ன பாரு, காகபுஜண்டர் தவம் இருந்த குகை
இதான் வந்து காகபுஜண்டர் தவம் இருந்த குகை.
குகை
மதுரை பக்கத்தில் ஒத்தக்கடை பக்கத்தில் நரசிங்கப்பட்டி ஆனைமலை அடுத்த மலை இது.
நரசிங்கப்பட்டி.
இங்கே தான் காகபுஜண்டர் வந்து தவம் இருந்திருக்காரு. காகபுஜண்டர் யாருன்னா பக யு பல யுகங்கள் கடந்து நாலு யுகங்களாக இந்த பூமியில் வாழ்ந்தவர், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு சிரஞ்சீவியா. மதுரை பக்கத்தில் இருக்க இந்த நரசிங்கப்பட்டி குகை கோயிலில் காகபுஜண்டர் தவம் இருந்த இடம்.
நரசிங்கம்பட்டி.
காகபுஜனோட மகன் தான் ரோம மகரிஷி. இதுதான் காகபுஜண்டர் வாழ்ந்த குகை. ரொம்ப தெய்வீகமான ஒரு இடம்.
ரெண்டு ஒன்று லெஃப்ட்டு ரைட்டு
ரெண்டு குகை இருக்குது. ரெண்டு குகையில் தான் காகபுஜண்டர் பல சித்தர்கள் பல சித்தர்கள்
ரைட்டு ரைட்டு அதை அப்படியே விட்டுது. அது வந்து ரைட்டு, அது வந்து ரைட்டு, இது வந்து லெஃப்ட்டு,
குகை பல பல யுகங்களாக இங்கே தான் இருந்திருக்காங்க.
அது வந்து ரைட்டு, இது லெஃப்ட்டு.
இது ஒரு குகை. சிவாய நம. ஓம் காகபுஜண்டரே போற்றி போற்றி. ஓம் சிவாய வசி. ஓம் சிவாய வசி. உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் உதயகுமார்.
அப்படிங்க இங்கிட்டு வாங்க. உங்கள் பேருங்க?
உதயகுமார்.
ஆ, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஐயா கோயிலை பார்த்துட்ருக்கீங்க?
அஞ்சு வருஷமாக.
அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க. இந்த இந்த கோயிலோட சிறப்புங்க?
இந்த கோயிலோட சிறப்பு வந்து எப்படின்னா, நான் இருக்கிற இப்போ கோயில் கட்டிட்ட இடம் வந்து பழையப்பட்டி, பழைய ஊர்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ இருக்கிறது வந்து நரசிங்கம்பட்டி,
நரசிங்கம்பட்டி மதுரை பக்கத்தில்.
மருத பக்கத்தில்.
சரிங்க. மதுரையிலேருந்து எத்தனை கிலோமீட்டருங்க?
கரெக்டாக பத்தொம்பது கிலோமீட்டர்.
பத்தொம்பது கிலோமீட்ரு. சரிங்க. சிவாய நம. ஓம் சிவாய நம. நம சிவாய நம சிவாய நம.